கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோசுவா எட்டாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து. அதற்கு பின்பு அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். இந்த வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது, முதலாவது கர்த்தருடைய தாசனாகிய யோசுவா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு இருப்பாயுதம் படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். இதை முப்பதாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். பின்பு மோசே தனக்கு கட்டளையிட்டபடியே நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். இங்கு கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் சகல வார்த்தைகளையும் வாசித்தான் என்பது இது முக்கியமானது. நாம் வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு புரியாத பகுதிகளை விட்டுவிட்டு மற்ற பகுதிகளை மட்டும் வாசிக்கிறோம். ஆனால் யோசுவாவுடைய உதாரணத்தின்படி நாம் வேதத்தின் எல்லா பகுதிகளையும் கருத்தோடு வாசிக்க வேண்டும். எதையும் விட்டு விட்டு போகக்கூடாது. இரண்டாவதாக, யோசுவா ஆசீர்வாதமும் சாபமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் அநேகர் ஆசீர்வாதத்தை மட்டும் தனியாக எடுத்து கூறு வருகின்றனர். கர்த்தர் உங்களை இப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி ஆசீர்வதிப்பார் என்று அதற்கேற்ற வசனங்களை எடுத்து கூறுவார்கள். அது சரியானதல்ல. தேவன் தம்மை குறித்த தம்முடைய குணாதிசயங்களை அவர் தேடுகிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே அவர் இருந்தாலும் பாவத்தை வெறுக்கிற சுத்த கண்ணன் அவர். தேவன் கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் ஒரு நிபந்தனையின் அடிப்படையிலே தான் கொடுக்கப்படுகிறது. தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்தால் தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நாம் கீழ்ப்படியாத போதோ நிச்சயமாக சாபங்கள் நம்மேல் வரும். தேவனுக்கு கீழ்ப்படுகிறதை குறித்து போதிக்காதபடி ஆசீர்வாதங்களை மாத்திரம் போதிக்கிற எந்த போதனையும் வேதத்திற்கு புறம்பானது. அது மக்களை ஏமாற்றும் போதனைகளாகத்தான் இருக்க முடியும். கடைசியாக யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். பெரியவர்களுக்கு மாத்திரம்தான் என்று இல்லாதபடி யோசுவா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மற்றும் அவர்களோடு இருந்த மற்ற அந்நியர்களுக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்தான். கர்த்தருடைய வார்த்தைகள் யாவருக்கும் உரியது. ஒரு சில குறிப்பிட்ட மக்களுக்கு மாத்திரம் அல்ல.
அதுபோல கீழ்ப்படிதலும் எல்லாருக்கும் உரியது. யாரும் அதற்கு விதிவிலக்கல்ல. கர்த்தருடைய வார்த்தை ஒன்று செய்ய சொன்னால் அதற்கு நாம் கீழ்ப்படியதான் வேண்டும். துர்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி முதல் சங்கீதத்துல முதல் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்படி வேதம் நமக்கு கட்டளையிட்டால் அதன்படி செய்யத்தான் வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் ஆசீர்வாதங்களும் உண்டு, சாபங்களும் உண்டு. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம், கீழ்ப்படியாதவர்களுக்கு வேதத்தில் உள்ள சாபங்களும் உண்டு. நானே உன் பரிகாரியாக கர்த்தர் என்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தால் அதோடு கூட ஒரு நிபந்தனையும் வைக்கிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாக கர்த்தர் என்றார். யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் கூறியபடி நாம் அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்தால் அவர் நமக்கு பரிகாரியாக இருப்பார். இல்லாவிட்டால் அந்த ஆசீர்வாதம் நம் வாழ்வில் நிறைவேறாது. ஆகவே நம் வேதத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள அவர் கொடுக்கிற நிபந்தனையும் செய்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, எங்களை ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியமாயிருந்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, நாங்கள் உமக்கு கீழ்ப்படியாத போது எங்களுக்கு சாபங்களும் உண்டு என்பதை நாங்கள் மறந்து போகாதபடி உம்முடைய வார்த்தைகளுக்கு உண்மையாய் கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை தருவீராக. வேதத்தில் எந்த பகுதியையும் நாங்கள் விட்டு விட்டு போகாமல் எல்லாவற்றையும் கருத்தோடு வாசிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.